அபய குரல் கொடுத்த
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வரும் சமய பரதியாத்தா.
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வந்த சமயபுரத்தாத்தா உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடுங்காத்தா. உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடுங்காத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வந்த சமயபுரத்தாத்தா உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடுங்காத்தா. எங்கும் நிறைந்தவளே எங்கள் முத்து மாரியம்மா எல்லோரையும் வாழ வைக்க சமயபுரம் மாரியம்மா.
எங்கும் நிறைந்தவளே எங்கள் முத்து மாரியம்மா எல்லோரையும் வாழப்பா சமயபுரம் மாரியம்மா.
ஆத்தோர ஆத்தா காத்திருப்பா அன்றாடம் நம்மளையே பார்த்து ரசிப்பா.
அத்தோரு ஆத்தாகத்தி கொடுப்பா அத்தோரு நம்மளே ஆட்சி கொடுப்பா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வந்த சமயபுரத்தாத்தா
அவள் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடுகாத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம்.
தோகமட்டார கட்டக்கண்டே அவ பம்பா போடுங்க கட்டி அடக்கண்டே. தோகமட்டார கட்டக்கண்டே அவ பம்பா போடுங்க கொட்டி அடக்கண்டே. அருமாறி உருமாறி தேடி வந்தே சமயபுரத்தால காண வந்தே.
கருமாரி உருமாறி காண வந்து சமயபுரத்தால கண்டு கொண்டு.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓடி வந்த சமயபுரத்தாத்தா உன் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாளே துன்பமெல்லாம் பறந்திடுங்காத்தா.
அவள் அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடுகாத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ. போடுறா வாண்டப்பட்டியால கொக்கா போடுறா போடுறா கிளிடா கிழிச்சடா.
மாரடைச்சாலும் கும்பலைக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ஓ
அருமையான கூட்டம்,
அழகான மக்கா மேளம்.
அருமையான ஒரு மக்கள், அமைதியான ஒரு இடத்துல சிறந்த முறையில் நடந்துகிட்டு இருக்க நாடகம். என்ன பார்க்கறது ஆளு கூட்டம் ரொம்ப கம்மியா இருக்குது. இருக்கிற ஆள்
சொல்லியிருந்தா ரெண்டு ஆட்டோ நிறைய ஏற்றிட்டு வந்திருப்போம்.
வந்தோடனே கேட்டுட்டேன், இருக்கிற ஆள் குறைவாக இருந்தாலும் மன நிறைவோடு போகணும். என்னையா அதுக்காக நீங்க இடையில படுத்துடப்படாது.
ஆமாங்கோ. அப்படியாங்கோ?
நான் தண்ணி போட்டு எழுப்பிடுவேன் போறாங்க,
நீ போட்டுதான் இருக்கிறிய.
நான் பாலா போனோடே. அருமையான ஒளி வடிவமைப்பு ஸ்ரீ ஊரா ராமா ஸ்ரீராம் எஸ் ஸ்ரீராம்.
சாரி ஸ்ரீராம் எஸ் ஸ்ரீராம்
அருமை அன்பு உள்ளம் உரிமையாளர்கள்லாம் அது தூங்கிட்டாங்களா?
ராம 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 ராமரே.
ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே பக்கத்துல பார்த்துருந்தான். சண்டாளி சொன்னா அப்படி நான் தாயா வர்றேன்னு. சரி நல்லா இருக்கு கொண்டு வந்தேன். வந்துட்டு நம்மளை விட்டுட்டு அவரோட தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு.
பாத்தியா தூங்குற
பரவாயில்ல, அருமையா இருந்தாலும் பெருமையான முறையிலே இந்த நாடகத்திற்கு நம்மளுக்கெல்லாம் அழைப்பு அளித்த குடும்பத்தார்களுக்கும், இந்த ஒரு நாடகத்தை பிரார்த்தனை நாடகமாக வைத்த அன்பு உள்ளம் குடும்பத்தினர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சார்பாக, எங்களது நாடக கலை குடும்பத்தை சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கடந்த வணக்கத்தினை உரித்தார் கொண்டு காவிரி சீமை ஆளக்கூடிய கோட்டி பெருமாள் அத்தனை பேருக்கு சமர்க்கின்றேன் சபை வணக்கம். அத்தனை அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. அது மட்டுமன்றி இந்த நாடகத்தினை நான் வேண்டாம் என்று சொன்னாலும் நான் வந்தே தீர்வேன் என்று கங்காணம் கட்டிக்கொண்டு நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்க வரவை மாப்பிள்ளை S K S Tamil YouTube channel Nesamani. அப்பவே சொன்ன
பாசத்தோடு பண்போடு அன்போடு வராமல்
அப்பவே சொன்னேன், டேய் புத்தாத்துல கீழே மழை வெஞ்சு கிடக்கலாம்,
எனக்கு காசு வேண்டாம் உங்களுடைய அன்புதே வேணும்னாரு. குடு.
காசெல்லாம் எதிர்பார்க்க மாட்டான். அப்படி பாவம்
ஆமா, காலையில ரெண்டாயிரம் ரூபாய் கேட்பாரு.
எதுக்கு ரெண்டு ரூபா கொடுக்க மாட்டான். தெரிஞ்ச விஷயம் தான். என்ன மாப்பிள்ளை, அருமை மாப்பிள்ளைக்கு நன்றி. நன்றி கிடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இருந்தாலும் ஆ
ஆ போ வாங்க.
கதைக்கு போகணும்யா, எந்திரிச்சு போற மழைலாம் வந்தோம் இல்லை செலவு பண்ணி போன நாடகத்தை வச்சாக.
அவர் தானே பார்த்தேன்.
ஆ அப்பேற்பட்ட கதைக்கு போகிறதுக்கு முன்பதாக துந்தி கணபதி விநாயகப் பெருமானே வினைதீர்க்கும் விநாயகா, ஆற்றங்களையும் அரச மரத்திலையும் ஆழ மரத்திலையும் கிளைக்க மகளோக்கி வீற்றிருக்கக்கூடிய அந்த விநாயகப் பெருமானே,
அவன் வாங்கி வந்து வர்றான். அவர் வாங்கி வந்து வர்றோம்.
அவர் வாங்கிட்டு கொடுத்துட்டார் நம்ம கிட்ட வரத்தை.
ஆமா ஆமா.
தாயை போல் தார வேண்டும் என்பதற்காக தன் தாய்க்காக காவல் புரிந்து கொண்டிருந்த காத்திருந்த அந்த விநாயகப் பெருமானுக்கு பெருமை சேர்க்கும் வாயிலாக நாலு நாலு என்ன சண்டாள் அதை கூப்பிடுறிய பித்தனையே. ரொம்ப சந்தோஷமா இருக்குதுய்யா. ஏன்னா நம்மகிட்ட மலையில எத்தனை பேர் வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க பத்தியா.
பரவாயில்ல பரவாயில்ல, காசு
அவங்க அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா டீச்சருக்கு செலவுக்கு காசு கொடுத்து போங்கடான்னு விரட்டி இருக்கலாம்.
தம்பி, அதாவது காசு கொடுத்துருக்காங்க, நாடகத்தை நடத்தி ஆகணும்னு சொல்லி வீம்புக்குன்னு உட்காந்து சோத்தை போட்டு குழம்பு ஊத்தி கறியை வச்சு தின்னுங்கடா பாய் பழுல தின்னுங்க.
ம்
அந்த நாடகத்தை நாங்கள் வந்து பார்க்குற மாதிரி பார்த்து காசு காலைல கொடுக்கணும். நாங்கள் உட்காந்தா தானே காசு கொடுக்க முடியும் சொல்லி இந்த ஈரத்துலையும் உட்காந்து பார்க்குறாங்க.
ஆகிய சீட்டி அடிச்சிருந்தாங்க. சரி, அந்த விநாயகருக்கு முதல் வணக்கம். நாலரையில மத்தி முகத்தரே ஐந்து கரத்தரே சித்தி புத்தி விநாயக பெருமானே, உன்னை சற்று கேட்டபடி பக்தியுடன் நான் தொழுதே கதை எனக்கு நீரின்றி வேற யாரோ. ஐந்து கரங்களே அபயங்களே,
ஐந்து கரங்களே அபயங்களே
ஐந்து கரங்களே அபயங்களே, கஜமுக விழிகள் காருண்யமே, கஜமுக விழிகள் காருண்யமே, அருளும் பாதமோ சரணங்களே என்றும்
ஆரோக்கியமே கஜமுக விழியில் அஞ்சு கரங்களே அபயங்களே
ஐந்து கரங்களே அபயங்களே. மதையானை முகத்தோடு நம்மை காப்பவன் தேவாதி மூவருக்கு இவன் மூத்தவன்.
மலையாள யுகத்தோடு கருகின்றவன் தேவாதி தேவனுக்கு எவன் மூத்தவன்
ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன்,
ஆனந்த மனத்தில் அருகின்றவன்
ஆனந்த பவனத்தில் அருள்கின்றவன், அசைகின்ற துதிக்கைகள் வரம் இறைப்பவன், அசைகின்ற துதிக்கைகள் வரம் இறைப்பவன், மாங்கனி தனக்கென்று விளையாட்டு செய்தார்,
மாகனி கிணற்றூன்றி விளையாட்டில் நின்றார்.
மாங்கனி தனக்கென்றே விளையாட்டு செய்தார். அதனாலே அதை இன்று உண்ணாமல் வைத்து அந்த
அஞ்சு கரங்களே அபயங்களே
ஐந்து கரங்களே அபயங்களே.
ராஜாதி ராஜாவன் சிவன் மடியிலே, ஈரேழு லோகங்கள் அவன் பிடியிலே.
ராஜாதி ராஜவனம் அவன் மொழியிலே, ஈரேழு தேவர்கள் அவன் புலியிலே.
ஆரம்பமே அறிவின் ஜனநாயகா,
ஆரம்ப மேலவனுக்கானாயா
ஆரம்பமே அறிவின் ஜனநாயகா, அடுத்தென்ன முடிவில் அருள்வாயப்பா.
அடைக்கல்ல இரத்தில் அருள்வாயமா.
கருகுல குருதேவன் திருகுளம் பணிந்தாயே, கருகுல குருதேவன் திருகுளம் பணிந்தாயே, அழியாத திருமேனி உணர்பாட வந்த அந்த
அஞ்சு கரங்களே அபயங்களே
ஐந்து கரங்களே பயங்களே, கஜமுக தாருண்யமே, கஜமுக விழிகள் தாருண்யமே, அருளும் பாதம் சரணங்களே என்றும்
கஜமுக விழியில் தாருயமே. அஞ்சு கரங்களே அபயங்களே.
ஐந்து கரங்களே அபயங்களே. இப்படி இருந்த விநாயகப் பெருமானை வணங்கிய போதிலும் இன்று நம்மெல்லாம் ஒரு நல்ல முறையில் இருந்திருக்கிறோம் ஐயா.
ஆமாய்யா,
என்ன ஆட மாளிகை கூட கோபுரம் ஆபரங்களில் முத்திரை விருந்து செல்வம் சீர் சிறுத்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா ஆமா
ஆமா,
ஆமா ஆமா
உலகத்திற்கெல்லாம் நம்மளுக்கு எடுத்து காட்டணும் தாய் இருந்தது தானே.
ஆமா.
உயிர் உள்ள வரைக்கும் தாயை நினைக்கணும், தகப்பன் சொல்லை கேட்கணும்.
கேட்கணும். கேட்கறியா?
கேட்டனாலதான் எந்த நிலைமைக்கு வந்தேன்.
அதான் நான் பார்த்தேன்.
இல்லைன்னா எங்கிட்ட ஒரு பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்போம்.
இல்லையே,
ஆ, அது வேற பேசாம மரியா, அது வேற நாளையில.
அதானே.
அப்படி தாயை மதிக்கணும்னா அதுக்கு போலாமா?
போலாம் போலாம் போலாம், வா போலாம்.
அம்மா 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 ஆ ஆ ஆ. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
ஓரத்தை எல்லாம் பாலம்பி ஊட்டி வளர்த்தே அம்மா.
அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
அம்மா நான் சும்மா இல்லேடா.
அவ இல்லேடா யாரும் இல்லேடா.
தங்கம் கொண்ட பூமி பூமி
என்ன தாங்கி கொண்டு சாமி சாமி.
பெத்தவளே மறந்தா
இவங்க ரெண்டு பேரும் செத்தவங்க தாண்டா.
அந்த உத்தமையே நினைச்சா
அலெக்ஸ் உத்தமனே தாண்டா.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும்
காசு இருந்தா வாங்கலாம்
அம்மாவை வாங்க முடியுமா?
நீயோ
அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு நம்ம தேடி வந்து நின்னாலும்
தாய் போலே தாங்க முடியுமா?
தாய் போலே தாங்க முடியுமா?
உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா.
தெய்வ உலகத்திலே இருக்கிற தாயடா.
காத்தடிச்சா குளிர முன்னு
பொத்தி பொத்தி வரத்தியே
கருப்பசாமி கண்ண கொத்து முன்னு
பால் ஊட்டி வரத்தியே
ஊரு கண்ணு பட்டிடு முன்னு மூச்ச விட்டு வளர்த்தீகே. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க
என் புள்ளைய உறக்கணும்,
உங்ககிட்ட பட்ட கடனை
நான் வந்து அடைக்கணும்.
சும்மாட்டு தலைமையில தண்ணி கூடம் தான் இருக்கும். அம்மாவோ இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம ஒரு சுகமா நினைச்ச, என்ன சுமையா நினைக்காம பெரு சுகமா நினைச்ச, உன்னோட மடி மேல தலசாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்துறனா அந்த நேரம் தோணுதம்மா. புன்ன வரமா நினைச்சேம்மா நெஞ்சில் உரமா தெளிச்சேம்மா, உன்ன வரமா நினைச்சேம்மா நெஞ்சில் உரமா தெளிச்சேம்மா. சிற்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளே, அப்புராணி மனச வச்சு அன்பை மட்டும் பூத்தவளே. மூன்றிழுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, ஓ பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா.
தனியா பாட்டு இருக்குது.
வெறுங்கைய வீசி கொண்டு விறகு சுமந்து வந்து இரவா பகலா தின தின உதச்சது சருகு பொறுக்கி இருந்து
சாதம் வடிச்சு தந்து
பசியே தெரியா மகனா வளர்த்ததோ
எத்தனை தாயிங்க
நம்ம தமிழ்நாட்டிலே
எந்தாயும் அவளை போல்
யாரும் இல்ல ஊரிலே
நல்ல வயிற்றில பிறந்தா
நல்லவனே தாண்டா
கெட்டதை செய்ய மாட்டா
அலெக்ஸ் வல்லவனே தாண்டா அவன் கோயில் அவன் பிறரும்.
அவளே அதை நீ உணரு. தாய்க்குன்னு பாடல்கள் சொல்லணும்னா இன்னும் எத்தனையோ பாடலா இருக்குது ஐயா.
ஆமா, நிறைய நிறைய நிறைய.
அதனால அத்தனை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா கதைகள் உனக்கு போகணுமா இல்லையா?
சரி போகணும்ல.
போலாமா? ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட, ஆத்தில மீன் பிடிக்க கப்பனுக்கும் தழுதப்பட்ட பார்த்தாலே சேத்தனக்கே தோணும், செத்தால என்ன போத்த வேணும், செத்தாலே என்ன போத்த வேணும்.
ஆத்தா ஓதேனே அது ஆகாயத்தை போலே ஆத்தா ஓதேனே
ஆத்தாவும் சேலே வெறும் தரவீரி போலனா படுத்து கிடந்ததோ சேலதானே வண்ண பூஞ்சோலதான்.
மன பூஜோலதானே
நான் வெறும் தரவீரி போலனா படுத்து கிடந்ததோ சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ள உடையாகும் பூஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. இரைச்சல காயும் போது வானவில்லா தெரியும், பெருத்த சேல அது சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே
சும்மா தெரியும் சேலை கட்டி எரிச்ச தண்ணி
சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையாயிருக்கும்.
சேலை கட்டி எரிச்ச தண்ணி சக்கரைய இனிக்கும்.
ஆத்தா உன் சேல அந்த ஆகாயத்தை போல சேலே.
ஆத்தா ஓதேனே
இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதோ பூஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகியதோ பூஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. அந்த கட்டி பழகியதோ ஆடு கட்டி மேய்ச்சதோ பூஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச
அழகு முத்தி மாலை
காயம்பட்ட விரல்களுக்கு சேலே மைரக ஓஞ்சேலே மனசுக்குள்ளே விரியும் வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும்.
கட்டி போடு சேலை வெளுத்த சேல திரி விளக்கு போட்டாயிரையோ ஆத்தாவோ சேல அது ஆகாயத்தை போலே ஆத்தாவோ சேல
சேலே அந்த ஆகாயத்தை போல
தொட்டில் கட்டி தூங்க
தூரி கட்டி ஆடு
ஆத்தில மீன் பிடிக்க
எப்பனுக்கும் தழகவட்ட பார்த்தாலே சேத்தனக்கே தோணும்.
செத்தாரு என்ன போத்த வேணும் செத்தாரு என்ன போத்த வேணும் ஆத்தாவோ சேல
செத்தாலே என்ன போத்த வேணும் அந்த ஆகாயத்தை போல சேலே.
ஆத்தாவோ சேல.
நார்த்தாமலை இல்லை திலகாவதி சீமை கோட்டைமலை தென்பகுதி ஆண்டவர் கோட்டை பெருமாள் என்னுடைய பேனாமம். எனது தந்தையாரோ வெங்கட்ட பெருமாள், என் தாயாரோ பெருமாகி தேவி. இருவருக்கும் திருமண காலங்கள் முடிந்து சிறு வருடங்களாக புத்திரபாக்கிய சொல்லும் இல்லை என்று நாங்கள் அனுதினமும் வணங்கக்கூடிய அந்த ஆயிரமதி மணிமாட்டுக்காரன் அழகரமலையான என்னை அனுதினமும் பூஜித்த வண்ணமாக இருந்தார்கள். அதற்கு முன்பதாக ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நான் ஒரு குழந்தையாக பிறந்தேன்.
நான் ஒரு குழந்தையா?
ஏய், நான் ஒரு குழந்தையாக,
ஓ, நான் ஒரு குழந்தை.
அதனாலே என்னை சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தார்கள் என்று தாய் தந்தையார்.
சரி. ஆ உம்
அப்படி வளர்த்திருந்தாலும் என் தந்தையாரோ வெங்கட்ட பெருமாளோ அந்த கோட்டை மலைக்கு அரசர், ஒரு சிற்றரசராக இருந்தார்.
சரி சரி.
எனக்கு வயது பருவம் இருபத்தி ஐந்து ஆனவுடனே என் தந்தையாரோ கால்வடைந்து விட்டார்.
ஆ
தாயாரின் வளர்ப்பில் தனிமையில் வளர்ந்து வந்தேன்.
சரி.
தன் கணவன் ஆண்ட பொறுப்பை மகன்தான் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த கோட்டை மலையை அரசாட்சி செய்யும் வேலையை என் தாயார் என்னிடத்தில் ஒப்படைத்தார்.
ஆஹா. சரி. ஆஹா.
அன்றிலிருந்து இந்த கோட்டை மலைக்கு அதிபதியாக ஒரு சிற்றரசனாக நான் இருக்கின்றேன்.
ஆ.
எனது ஆட்சியோ நேர்மை தவறாத ஆட்சி.
சரி சரி.
ஆறு மைலுக்கு ஒரு அன்ன சத்திரமும் மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தலும் அமைத்து அங்க வரக்கூடிய கூன், குருடு, செவிடு, சப்பானி
அடடா, இவர் கோள் இருக்காரு சொல்லு ரைட்டு. நான் குருடுன்னு சொன்னியே, உன் கண்ணை உஞ்சா போச்சு.
உங்கள் இல்லையா? இந்த கூன், குருடு, செவிடு, சப்பானி, ஊனமுற்ற முதியவர் என்று சொல்லக்கூடிய அனைவருக்கும் அன்னதானம் சொன்னதானம் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு வகை தான தர்மங்களை செய்து வைத்திருந்தேன்.
அதெல்லாம் ஊருக்காரங்க கொடுத்தாங்க, சாப்பிட்டோம்.
அப்படி தானம் தவிர்த்திருந்தாலும் தர்மத்தை செய்திருந்தாலும் என் இனத்தை சார்ந்த கருப்பாயி என்னும் ஒரு பெண்ணை, கருப்பாயி என்னும் ஒரு பெண்ணை எனக்காக எனது தாயார் மணமுடித்து வைத்தார்.
ஆ சரி. ஆஹா,
இருபத்தைந்து வயது எனக்கு இப்போதைக்கு. என் மனைவி பேர் கருப்பாயி,
உங்க பேர் கருப்பையாவா?
என் பேர் கோட்டை பெருமாளையா.
அருமை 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 அருமை.
சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமாக இருந்தோம் ஐயா.
ஆ நிம்மதி இல்லையா? அதான பார்த்தேன். பார்த்தாலே தாடி வச்சிருக்கும் போது அடடா, அப்படி ஓடு
ஆனந்தம் விளையாடும் ஒரு வீடு, அதுதான் எங்களுடைய கூடு. எப்படி
அப்ப சொல்லிட்டேன்.
ஆனந்தம் ஆனந்தம் ஆடும் மனம் ஆசையில் ஊஞ்சலில் ஆடும்,
ஆனந்த பானந்த பாடும் மனமாசை ஊஞ்சலாடும்.
ஆயிரம் ஆயிரம் காடும் அந்த ஞாபக பூமழை தூவும்.